வணக்கம். இன்றைக்கி சிக்கன் மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதில் மிளகு, கொத்தமல்லி விதை எல்லாம் சேர்த்து அரைச்சி எப்படி ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் இந்த டிஷ்ஷை செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ மசாலாக்கு 3 டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, 3 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, இது கூட ஹாஃப் டீஸ்பூன் மிளகாத்தூள், 3 காஞ்ச மிளகாய், 1 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் கர்ட், 1 டீஸ்பூன் சால்ட் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா நல்லா கையில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த சிக்கனில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா சிக்கன்லேயும் மசாலா படுற மாதிரி நல்லா கையிலே வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்ட சிக்கனை ஃப்ரிட்ஜில் ஒரு 30 மினிட்ஸ் அப்படியே கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டில் வச்சுருங்க. இப்போ பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. சோம்பு காஞ்சதும் அதில் கருவேப்பிலை, 3 வெங்காயம் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கூட 3 பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. வெங்காயம் வதங்கியதும் இஞ்சி பூண்டு 2 டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா அதையும் நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. இப்போ இதோட கலந்து வச்ச மசாலா கலந்து வச்ச சிக்கனை இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு சிக்கனை 10 நிமிஷத்துக்கு அப்படியே வேக வச்சுக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை மூடி ஓப்பன் பண்ணி அப்படி கலந்து விடுங்க. 10 to 15 நிமிஷத்தில் தண்ணியில் நல்லா சுண்டிட்டு அப்படியே சிக்கன் ரோஸ்ட் ஆகிருக்கும். உங்களுக்கு எந்த பதத்தில் வேணுமோ, இப்போ எனக்கு வந்து கொஞ்சம் கிரேவியாக வேணுன்றதுனால கொஞ்சம் அப்படியே அந்த தண்ணியோடு வச்சுருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வேணும்னா இன்னும் 5 மினிட்ஸ்க்கு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அப்படியே ட்ரை ஆகிடும். இது வந்து நீங்கள் சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதத்தில் எதில் வேணாலும் சேர்த்து சாப்பிட்லாம்.
இந்த ரெசிபி செய்ய ரொம்ப டைமும் எடுக்காது, அதோட டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.